அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நத்தையின் மருத்துவ பலன்கள். நத்தையை வந்து பாடத்தில் படிச்சிருப்போம், அதிகபட்சம் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டோம். நத்தையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நத்தையில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது. இதை சாப்பிடும்போது நமக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இதய நோய் வராமல் தடுக்கும். மூல நோய் உள்ளவங்க இந்த நத்தையை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க முற்றிலும் குணமாயிருவாங்க. வயல்களில் உள்ள நத்தைகள்லாம் நமக்கு கிடைக்காது. எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அந்த மாதிரி நேரங்களில் வயல்வெளிகள், குளங்கள், குட்டைகள், தண்ணீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நாம் நத்தையை பார்க்க முடியும். நாம் அந்த மாதிரி காலங்களில் நம்ம கிராமத்து நண்பர்கள்ட்ட சொல்லி வச்சு நாம் வாங்கி சாப்பிடலாம். மூல நோய்க்கு இது மிகச்சிறந்த மருந்து. மூல நோயினால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அடிக்கடி அவங்க நத்தையை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா மூல நோய் உள்ளவர்கள் அந்த இன்னலிலிருந்து வெளியே வர இது பெரிதும் உதவுகிறது. நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த நோய் தீர்க்கும் மருந்து நத்தை. இதை நாமும் சாப்பிட்டு நோயை விரட்டி சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.